பல பேர் நினைக்கிறாங்க நம்ம தேசம் எப்போதுமே வறுமையில தான் இருந்ததுன்னு நினைக்கிறாங்க. அப்படிதான் நமக்கு பாட புத்தகத்துல சொல்லி கொடுத்திருக்காங்க. நம்ம தேசத்தை பற்றிய நல்ல விஷயங்கள் எதுவுமே நமக்கு பாட புத்தகத்துல இல்லை, எல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ். இந்த பாடத்திட்டத்துக்கு வெளியில இருந்து தான் நீங்க நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு நல்ல மனிதன் உருவாவது கூட பாடத்திட்டத்தின் மூலமாக உருவாக முடியாது. பாடத்திட்டத்திற்கு வெளியிலிருந்து தான் நல்ல மனிதர்களை உருவாக்க முடியும். அப்படி இந்த நாட்டை பற்றிய சரியான புரிதல் இல்லாத காரணத்தால் நமக்கு இந்த நாட்டு மேல நமக்கே பெருமை இல்லை. வாழ்கனி அம்மான் இந்த வையத்து நாட்டில் எல்லாம், இந்த உலகத்தில் உள்ள எல்லா நாட்டிலையும் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஒரு பாரதம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி. இந்த நாடு எப்படி இருக்கிறது என்பதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறான் பாரதி. இந்த உலகத்திலேயே வறுமை மிஞ்சிய ஒரு நாடாக இருக்கிறது, பாழ்பட்டு இருக்கிறது. அதுல பாரதி பயன்படுத்திய முக்கியமான ஒரு வார்த்தை இருக்குங்க, அதான் முக்கியமான வார்த்தை, தாழ்வுற்று என்று சொல்கிறான். தாழ்வுற்று வறுமை மிஞ்சி. தாழ்வுற்று வறுமை மிஞ்சி என்று சொன்னால் என்ன பொருள்? ஒருவன் கீழே விழுந்து விட்டான், மேலே இருந்து கீழே விழுந்து விட்டான் என்ன அர்த்தம்? இதுவரைக்கும் அவன் மேலே இருந்தான்னு அர்த்தம். தாழ்வுற்று என்று சொன்னால் இதுவரை இந்த தேசம் உயரத்தில் இருந்தது, இப்போது தாழ்வுற்று இருக்கிறது என்றார். கூறாமல் கூறி சென்ற மொழி அது. அப்படி இந்த தேசத்தை பற்றி நமக்கே தாழ்வான எண்ணம், இதனுடைய பெருமைகள் புரியாத ஒரு நிலைமை. ஆங்கஸ் மேடிசன் அப்படின்னு ஒரு பெரிய பொருளாதார நிபுணர் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்தோட பேரு நான் சொல்றேன், நீங்க ஆங்கிலத்துல நினைவு வச்சுக் கொள்ளலாம். குளோபல் எக்கானமி தி மில்லேனியம் பெர்ஸ்பெக்டிவ்னு பேரு. உலக பொருளாதாரம் பல நூற்றாண்டுகளாக, அதான் அர்த்தம் அதுக்கு. இயேசு பிறந்த வருஷத்திலிருந்து கணக்கெடுத்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் இந்த உலக பொருளாதாரம் எப்படி இயங்கியது, எந்தெந்த நாடுகள் பொருளாதாரத்தில் சிறந்து இருந்தன என்பதை பற்றியெல்லாம் அவர் அப்படியே சொல்லிக்கொண்டே வருகிறார். எழுதினவர் இங்கிலாந்துக்காரர். ஒரு இந்தியன் எழுதியிருந்தா இவன் பிஜேபிக்காரன் அப்படிதான் சொல்லுவான்னு சொல்லிடுவாங்க. எழுதியவர் ஆங்கிலேயர். அவர் சொல்கிறார், பதினெட்டு நூற்றாண்டு காலம், இயேசு பிறந்த வருடத்திலிருந்து பதினெட்டு நூற்றாண்டுகள், ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் உலகத்தின் அசைக்க முடியாத வல்லமை வாய்ந்த பொருளாதார சக்தியாக இருந்த நாடு பாரத நாடு என்று எழுதியிருக்கிறார். உலகத்தின் முதல் தரமான பொருளாதார நாடு பாரத நாடு. முப்பத்தி மூணு பெர்சன்ட் உலக ஜிடிபியில, உலகளாவிய வர்த்தகத்துல முப்பத்தி மூணு சதவிகிதம் இந்தியாவின் பங்கு. உலகம் பூரா நூறு ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குதுன்னா முப்பத்தி மூணு ரூபாய்க்கான வியாபாரம் இந்தியாவிலிருந்து நடந்தது. சீனா இருபத்தி எட்டு சதவிகிதம். அப்போது இருந்த ஐரோப்பாவும் அமெரிக்காவும் ஒரு சதவிகிதம்.
அதனாலதான் இவ்வளவு பேர் இந்த நாட்டு மேல படையெடுத்து வந்தான். நீங்க யோசிச்சு பாருங்க, வாஸ்கோடகாமா இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்க வந்தார், புத்தகத்தில் எழுதியிருக்காங்களா இல்லையா? மார்க்கோ போலோ இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடித்தார், படிக்கிறோமா இல்லையா? கொலம்பஸ் உலகம் உருண்டை என்று தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் இந்தியாவிற்கு போவதற்கு மேற்கு கிழக்கு நோக்கி போகணும், மேற்கு போனாலும் இந்த உலகத்துல சுத்தி வந்து இந்தியா வருமே என்ற நம்பிக்கையில அவர் கப்பலை எடுத்துக்கொண்டு மேற்கு நோக்கி சென்று மேற்கு அவர் பார்த்த அந்த பூமிக்கு இந்தியா என்று நினைத்து அங்கே இருந்தவர்களுக்கெல்லாம் ரெட் இண்டியன்ஸ் பேர் வச்சு இதுதான் இந்தியா என்று நம்பிக்கொண்டுதானே கொலம்பஸ் போனார், அமெரிக்காவை கண்டுபிடிச்சார்னு படிக்கிறோமா இல்லையா? அப்ப ஏன் உலகத்தின் ஒவ்வொரு மாலுமியும் கஜினி முகமது படையெடுத்து வந்தான்னு சொல்றோம், கோரி முகமது படையெடுத்து வந்தான்னு சொல்றோம், ஆங்கிலேயர்கள் இங்கே வந்து கப்பல் கப்பலாக அள்ளி கொண்டு போனார்கள் என்று சொல்கிறோம். ஏன் உலகத்தின் ஒவ்வொரு போக்கிரியும் திருடனும் அயோக்கியனும் ராஸ்கலும் இந்தியாவிற்கு வர வேண்டும் என்று விரும்பி இருக்கிறார்களே, என்ன காரணம்? அந்த அளவு செல்வச் செழிப்போடு இருந்தோம் என்பதுதான் காரணம். India was prosperous. We must be proud of our past. யார் ஒருவன் தனது பழமையில் பெருமை கொள்கிறானோ அவனுக்கு தான் எதிர்காலத்தை பற்றிய தெளிவான திட்டமிடல் இருக்கும். பழமையில் பெருமை மாத்திரமல்ல, இப்போது நடந்து கொண்டிருக்கிற நடைமுறை சமுதாயத்துல அவனுக்கு ஒரு வலி இருக்கணும், வேதனை இருக்கணும். You must take pride in the past with the pain in the present. You must plan for the future. இது அரபிந்தோவுடைய கோட், அரவிந்தர் சொன்னது. பழமையில் பெருமை எடுத்துக்கொண்டு நடைமுறை சமுதாயத்துல அந்த வேதனையோடு தான் நீ எதிர்காலத்திற்கு திட்டமிட வேண்டும் என்று சொல்வார். அதுதான் சுதேசி. சுதேசி நாம என்ன சொல்கிறோம்? நம்ம நாட்டிற்கு ஆயிரம் ஆண்டு காலமாக என்ன பிரச்சனைனா, நாம் நாமாக இருக்க தவறிவிட்டோம் என்பதுதான் சுதேசி தத்துவத்தின் முதல் பாடமே, அரிச்சுவடி அதுதான். சுதேசினா இந்திய பொருளை வாங்கு, இந்தியனாக இரு என்பதல்ல. பி இந்தியன் பை இந்தியன், அதுதான் சுதேசி இல்ல. Swadeshi is not product centric. ஒரு பொருளை வைத்துக் கொண்டு நீ என்ன பேஸ்ட்ல பல் தேய்க்கணும், என்ன சோப்புல குளிக்கணும், இது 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 சுதேசியா இது சுதேசியான்னு பார்த்து கொண்டே இருக்க முடியாது. நீ இந்திய பொருளை வாங்கு வாங்குன்னு சொன்னா ஒருத்தன் இந்திய கம்பெனியை வாங்கிட்டு போயிடுவான் அன்னைக்கு, அதுக்கப்புறம் அது ஃபாரின் கம்பெனியா மாறிடும். அது ஒரு நேரோ டெபினிஷன், அதுவும் தேவைதான், நான் பின்னால சொல்லுவேன். ஆனால் அது மாத்திரமல்ல, அதையும் தாண்டி the philosophy of being our selves, நாம் நாமாக இருப்பதுதான் சுதேசி. நாம் நாமாக இருப்பதுதான் சுதேசி. அந்நிய சிந்தனைகளுக்கு அடிமையாகாமல் இந்திய சிந்தனை, பாரம்பரியமான பாரத நாட்டினுடைய வாழ்க்கை முறை, இதனுடைய பண்பாடு, பாரம்பரியத்தை எல்லாம் நாம் பெரிதாக நினைத்தால், இந்த ஆன்மீக வாழ்வை போற்றினால் இது சுதேசி சிந்தனை என்று பொருள். சுதேசி என்பது வெறும் பொருளாதார கருத்து மாத்திரமல்ல, இது ஆன்மீக கருத்து, பண்பாட்டு கருத்து. இதிலிருந்து எப்போது நாம் நடைமுறையில மாறிவிட்டோமோ அப்போதான் நமக்கு பிரச்சனை ஆரம்பிச்சது. அப்போதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. முதல்ல நாம வெளிநாட்டு பொருட்களுக்கு தான் ஆசைப்பட்டோம். வெளிநாட்டிலிருந்து வந்த வெள்ளைக்காரன் நமது மன்னர்களை எல்லாம் பார்த்து விதவிதமான மதுபானங்களை எல்லாம் குடிச்சான். அதெல்லாம் மன்னர்களுக்கு ரொம்ப குஷியா இருந்தது. விதவிதமான ஆடைகளை எல்லாம் கொடுத்தான்.
பொருட்கள் எல்லாம் கொடுத்தான். அதெல்லாம் பார்த்து முதல்ல வெளிநாட்டு பொருளுக்கு தான் நம்மால் அடிமையாய்த்தான் மன்னர்கள் இந்த உரிமையை நீ வச்சுக்கோ, இந்த இடத்துல நீ வியாபாரம் பண்ணிக்கோ, இந்த இடத்துல நீ வரி வசூல் பண்ணிக்கோ என்றெல்லாம் சொல்லியது நாம தான். முதல்ல பொருட்களுக்கு அடிமையானோம். அந்நிய பொருட்களுக்கு அடிமையான காரணத்தினால்தான் அந்நிய ஆட்சிக்கு அடிமையானோம். அந்நிய ஆட்சிக்கு அடிமையாகி தான் இருநூறு வருஷம் போராடினோம். இப்ப சுதந்திரம் அடைஞ்சு விட்டோம்னா கூட நாம் அந்நிய கருத்துக்களுக்கு அடிமையாகி இருக்கோம். இன்னைக்கும் நம்ம ஆட்சி செய்வது ஃபாரின் ஐடியாஸ் தான். இந்திய அரசியல் சாசன சட்டத்தில் இருக்கிற வார்த்தைகள் இருக்கு. சோசலிசம் அது இந்திய வார்த்தையே இல்லை. செக்குலரிசம் அதுக்கு என்ன அர்த்தம்னே தெரியாது. இந்துக்களை எல்லாம் ஒருத்தர் திட்டினார்னா அது செக்குலரிசம்னு பேரு. சோசலிசம், செக்குலரிசம், இந்த டெமோக்ரஸி கூட இங்கிருந்து உருவான வார்த்தை இல்லை, மேற்கத்திய சிந்தனையிலிருந்து உருவான இந்தியன் டெமோக்ரஸியோட அர்த்தம் வேறு. இப்படி அந்நிய கருத்துக்களை சுத்தி தான் நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். நமது அரசியல் சாசன சட்டம் அப்படித்தான் இருக்கு.